Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் கார்த்தி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா நாகராஜன், அம்மா பத்மாவதி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
பையன் ஒன்று, பொண்ணு ஒன்றுங்க.
சரி.
பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை சைனாவில் இருக்கார்.
ஓ,
நாங்கள் வந்து Kannada Devanga Chettiar.
சரி, ரைட், ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
மருமகள் வந்து வீட்டுக்கு ஏற்ற மாதிரி.
சரி.
அவனுக்கு எல்லாமே வந்து ஈஸியாக எடுத்துக்குவாப்படி.
சரி.
எதுவும் கோவமெல்லாம் அதிகமாக வராது.
ஆ,
வீட்டில் ஃப்ரெண்ட்லியாக பழகுவாப்பிடிங்க.
சரிம்மா.
வர பொண்ணுக்கும் நல்லபடியாக பார்த்துக்குவாப்படி.
சரி,
இந்த kalyanamalai மூலிமா அமைஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷங்க.
ரைட்டுமா, நிச்சயமாக எங்களுக்கும் அதே சந்தோஷம் தானம்மா.
கண்டிப்பாக. ஆமாங்க.
கார்த்தி, என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
டிப்ளமோ படிச்சிருக்கேங்க.
சரி சரி.
டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ HDFC life இன்சூரன்ஸில் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
சரி.
இப்போது மனைவி நல்லா என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ரெண்டு பேரும் ஒத்து போய் இன்னும் வாழ்கிற மாதிரி கேரிங்காக எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கணும் சார்.
மனைவி எப்படி வேணும்? சரி, ரைட், ஓகே
அம்மா அப்பா புரிஞ்சு இருக்கணும். எல்லாமே அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்து லைஃப்பில் நல்லா ட்ராவல் பண்ணுற மாதிரி நல்லா இதாக வரும் sir.
okay, excellent excellent, right, okay. நியாயமாக கேட்குறீங்க, அதனால நல்ல பெண்ணாக கிடைப்பாங்க, சிறந்த மருமகள் வருவாங்கம்மா.
கண்டிப்பாங்க.
இந்த kalyanamalai sun TV நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
சரிங்க சார்.
PN Karthi, வயது 36, டிப்ளமா இன் EEE முடித்தவர். கோயம்புத்தூரில் HDFC life இன்சூரன்ஸில் பணிபுரிபவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். கார்த்தி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1027378. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai நிகழ்ச்சியில் ஸ்பூர்த்தி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1063424. CA பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூரில் சார்ட்டர்டு அக்கௌண்டண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸ்பூர்த்தி எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் ரமேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 39. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1070005. டிப்ளமா இன் EEE பண்ணியிருக்கிறாரு. ராஜபாளையத்தில் எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டராக சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓரளவு படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. ரமேஷ் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Sri Murugan travel agency.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 27. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BE முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 23 வயது முதல் 26 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077705.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
ஜூன் 29ஆம் தேதி மதுரை தல்லாகுளம் ராஜா முத்தையா மன்றத்தில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் நடுவராக பங்கேற்க திருமதி ரேவதி சுப்புலட்சுமி, திருமதி கவிதா ஜவஹர், திரு சுஜித், திரு சேஷாத்ரி, திரு சிவ சதீஷ்குமார் மற்றும் திருமதி அனுகிரகா ஆதிபகவன் பங்கேற்கும் கலகலப்பான kalyanamalai பட்டிமன்றம். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் வைஷாலி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா வடிவேலு, அம்மா சாந்தி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறேன் சார்.
சரி சரி.
எனக்கு 3 டாட்டர்ஸுங்க. பெரிய பொண்ணு பிஇ முடிச்சிருக்கிறா. நான் பெங்களூர்லேயே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டேங்க.
சரி.
ரெண்டாவது பொண்ணு வைசாலி, அவளுக்கு தான் வரம் பார்க்குறேங்க.
சரி.
பிஇ முடிச்சுட்டு பூமா அதில் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கிறாருங்க.
சரி. ஓகே.
அவன் பெங்களூர்லேயே தான் ஒர்க் பண்ணுறாங்க.
சரி.
எனக்கு ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை வந்து பெங்களூர்லேயே அமைஞ்சிருச்சுங்க.
சரி.
அதால் இப்போ ரெண்டாவது மாப்பிள்ளையும் பெங்களூர்லேயே அமைஞ்சால் நல்லாயிருக்கும்.
சரி, நிச்சயமாக.
அவ்வளோதாங்க. விஸ்வகர்மா ஆச்சாரி.
ஓகே.
அதை விஸ்வகர்மாவில் உட்பிரிவில் எது இருந்தாலும் பரவாயில்லைங்க.
மருமகன் எப்படி வேணுமா?
முதல் மாப்பிள்ளை ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கு.
சரி.
அதே மாதிரி ரெண்டாவது மாப்பிள்ளையும் அதே மாதிரி அமைஞ்சா ரொம்ப சந்தோஷம். பொண்ணு வந்து ரொம்ப பொறுமைசாலி.
ஓகே.
எல்லாத்துலேயுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாள்.
ஓகே.
குட் ஹேபிட்ஸ் உள்ள பையனாக எதிர்பார்க்குறோம்.
ஓகே. அதே மாதிரி வைஷாலிக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல கணவன் கிடைப்பாங்க.
Okay sir, thank you.
ஓகேயா? சிறந்த மருமகன் உங்களுக்கு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
We Vaishali, வயது 26, BE EEE முடித்தவர், டேட்டா இன்ஜினியராக பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பெங்களூரில் பணிபுரியும் வரனை எதிர்பார்க்கிறார். வைஷாலி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 1059460. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
12 ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை, தஞ்சாவூர்.
kalyanamalai நிகழ்ச்சியில் ஆதித்ய உதயகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 25. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1024039. BSc பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் டிஜிட்டல் ப்ராடக்ட் டிசைனராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. ஆதித்ய உதயகுமார் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலையில் ஹர்ஷத் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1062891. BE பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. ஹர்ஷத் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
kalyanamalaiயின் varan pakalam vanga நிகழ்ச்சி இன்று ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்ரீ பெருந்தேவி வரதராஜ சுவாமி மங்கள மண்டபத்தில் தொடர்ந்து ஜூன் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திண்டுக்கல் RKGG rotary ஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.